Good evening. Good evening Nagi Reddy, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்காங்க சார்.
இல்லை இல்லை நிமிஷம் நிமிஷம். ஓகே, ஆ ஓகே, ரைட். ஆ குட் ஈவினிங், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருப்பாங்க சார்.
ஆ, உங்க பேரு, எங்க இருந்து எங்க ஒர்க் பண்றீங்க, என்ன சொல்லுங்க?
ஆ ஆ என்னோட பேர் எஸ் வீரநாகிரெட்டி. நான் வந்து பிளாக் டெக்னாலஜி மேனேஜர் இருப்பாங்க கடப்பா டிஸ்ட்ரிக்டில். நாங்கள் வந்து இப்போ பிடி ஆத்மா ஹெட் ஆஃபீஸில் இருப்பாங்க. இங்கே ஸ்டேட் இங்கே டிஸ்ட்ரிக்டில்.
இல்லை, முதல்ல வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க, அப்புறம் நான் ஒன்றா கேட்குறேன் சொல்லுங்க.
ம் ஓகே.
கடப்பால இருக்கிறீங்க, சரி.
ஆ கடப்பா.
உங்களுக்கு தமிழ் எப்படி தெரியும்?
ம் தமிழானா நான் படித்தது சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சாச்சு.
Very good, very good. ஆ எந்த வருஷம் படிச்சீங்க?
ம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று batch படிச்சுட்டேன்.
Very good, very good. சரி, அத்மாக்கு எப்போ வந்து ஜாயின் பண்ணீங்க?
ஆத்மாவில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜாயின் பண்ணியாச்சு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஏறக்குறைய பத்து பதினோரு வருஷத்துக்கு மேலே, பதிமூணு பன்னெண்டு வருஷத்துக்கு.
ஆ பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி சரி. இப்போ ஆந்திரால நீங்க இருக்கீங்க, ஆந்திரால கடப்பால டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க.
ம் ஆ
ஆந்திரால என்ன பேட்டர்ன் ஆஃப் ஒர்க்கிங் சொல்லுங்க.
ஆந்திராவில் வந்து டிஸ்ட்ரிக்
ஃபர்ஸ்ட் நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சொல்லுங்க, அப்புறம் பிளாக் லெவலில் சொல்லுங்க.
ம் இங்கே கடப்பா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மொத்தம் பன்ன எட்டு பிளாக் இருப்பா பன்னெண்டு பிளாக் இருப்பாங்க. அந்த பன்னெண்டு பிளாக்ல பன்னெண்டு பீட்டம் இருப்பாங்க. ஆனால் ஏடிஎம் வந்து எட்டு பேர் இருப்பாங்க. நிறையா பேர் அடுத்த வேறு ஜாப் வந்துருச்சுன்னா அவங்க போயிருக்காங்க. இப்போ டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து கடப்பா டிஸ்ட்ரிக்ட்ல இருபது பேர் இருப்பாங்க.
இப்போ ஒரு பிளாக்குக்கு ஒரு பிடிஎம், ரெண்டு ஏடிஎம், அதானே கணக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் கம்மி ஜாஸ்தி இருக்கு, அது அவங்க வேலை கிடைச்சிருந்தா போயிருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம் ம்
இது ஹெட் ஆஃபீஸ்ல எப்படி இருப்பாங்க?
ஹெட் ஆஃபீஸில் வந்து ஒரு பிடி இருப்பாங்க.
ம்
டிபிடி இருப்பாங்க, ஒரு சீனியர் அசிஸ்டன்ட் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ அவங்களுக்கு அசஸ் பண்றதுக்காக ஒரு பிடிஎம் வந்து ஹெட் ஆபீஸ்ல இருப்பாங்க இப்போ.
ம். எப்பயுமே?
ஆ, எப்பவுமே ஹெட் ஆபீஸ்ல.
அதாவது ஹெட் ஆபீஸ்ல போஸ்டிங்கா இல்ல பிளாக்ல இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்களா?
இல்ல, பிளாக்ல வந்து போயிருப்பாங்க டிப்டேஷன்.
ம்
கமிஷனரேட்ல இருந்து டைரக்டர் ஆத்மால இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
என்னன்னா அவங்க சீனியர் அசிஸ்டன்ட்டுக்கு தெரியாது என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கு.
ம். ம்.
அவன் வந்து ஃபைனான்சியல் மேட்டர் அவன் வந்து எல்லாம் பாக்குறாங்க.
ம். ம்.
ஆனா டெக்னிக்கல் ஏதாவது கமிஷனரேட்க்கு அனுப்பி விடுவாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது.
ம்.
அதுக்காக ஒரு பிடிஎம்க்கு ஹெட் ஆபீஸ்ல வந்து அசஸ் பண்றதுக்காக ஒரு பிடிஎம் இருப்பாங்க.
ம். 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 சரி, இப்போ வந்து ஒரு பிளாக்ல வந்து டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த பிடி ஆத்மான்னு சொல்றீங்க வந்து இங்க எங்க ஊர்ல பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் டைரக்டர் தான் பிடி ஆத்மா.
Okay sir.
அதுக்கப்புறம் டிடி இருக்காங்க, அவங்க டெப்டி பிடி இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் ட்ரைனிங் சென்டர்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் இந்த இதெல்லாம் பாக்குறாங்க. அதுக்கு ஆத்மாக்கு தனியா கொஞ்சம் ஸ்டாஃப் இருக்காங்க, ஒரு அக்கௌண்டன்ட் இருக்காங்க, ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இருக்காங்க.
ம்.
இதுதான் எங்க செட்டப்.
ம்.
இதுக்கு மேல அங்க ஒன்றும் இல்லை. அதாவது ஆத்மாக்குன்னா ஒரு க- ஒரு கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், ஒரு அக்கௌண்டன்ட், அவ்வளவுதான்.
ம்.
கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர், அசிஸ்டன்ட், இவங்க இவங்க தான் இருக்கிறாங்க.
ஆ,
பிளாக்ல பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு அஹ், ஒரு பிடிஎம், ரெண்டு ஏடிஎம் இருக்கிறாங்க. இதுதான். சரி சரி உங்க பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் என்ன சொல்லுங்க.
எங்க பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பட்ஜெட் ரிலீஸ் பண்றதுக்கு அப்புறம் நாங்க ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷன் பிளான் போடுறாங்க.
ம். ம்.
என்னென்ன பண்ணுவா, அந்த ஏரியாக்கு என்னென்ன சூட்டபுள் ஆகும், எந்த கிராப்ஸ் வரும், அந்த கிராப்ஸ் பத்தி அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், ட்ரைனிங் ஆனா ட்ரைனிங்ஸ் எந்த மாதிரி ட்ரைனிங் வேணும், இப்படானா பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி அக்ரானமி அக்ரானமிக்கல் பிராக்டிசஸ் அந்த மாதிரி ட்ரைனிங்ஸ் வந்து நாங்க முன்ன ஃபர்ஸ்ட் முன்னாடி ஆக்ஷன் பிளான் போடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த ஆக்ஷன் பிளானும் அந்த பிளாக் லெவல் இருக்கிற எல்லா ஏஓ சேர்ந்துட்டு எல்லாம் உட்காந்துட்டு சேர்மன் ஒன்னு இருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த சேர்மனை கூப்பிடுறாங்க.
ம்.
அந்த சேர்மனு, ஏடிஏ, ஏஓஸ் எல்லாம் வந்துட்டு அந்த அவங்க பிளாக்ல என்னென்ன கிராப்ஸ் என்னென்ன வேணும் அந்த வந்து ஆக்ஷன் பிளான் போடுவாங்க.
ம். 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 ம்.
டெமோஸ் டெமோஸ் ஆனா அந்த கிராப்க்கு நியூ டெக்னாலஜி ஏதாவது இப்போ பேடி இருப்பாங்க.
ம். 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 ம்.
பேடி ஆனா ட்ரம் சீடர் டெக்னாலஜி இருப்பாங்க. அந்த மாதிரி என்னென்ன டெமோஸ் கொடுக்கணும், என்னென்ன ட்ரைனிங்ஸ் கொடுக்கணும் అనేది எல்லாம் ஒரு ஆக்ஷன் பிளான் பண்ணுவாங்க Block level.
ம். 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 சரி, பிளாக் லெவலில் போட்டு அது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் அனுப்புறீங்க.
டிஸ்ட்ரிக்ட் லெவல் அனுப்புவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல எல்லா பிளாக் சேர்ந்துட்டு கன்சாலிடேட் பண்ணி அந்த ரிப்போர்ட் எல்லாம் நாங்க வந்து டைரக்டர் ஆத்மாக்கு அனுப்பி விடுறாங்க.
ஆ. சரி, அதாவது நாங்க இங்க என்ன தெரியுமா, டிஸ்ட்ரிக்ட் ஆத்மா பிளான் எக்ஸ்டென்ஷன் பிளான் போட்டு ஸ்டேட் லெவல் எக்ஸ்டென்ஷன் பிளான் போடுவோம்.
Report.
அந்த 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 மாதிரி நாங்க போடுறோம்.
ஓகே ம்.
சரி, இப்போ ஒரு ஒரு சின்ன உதாரணம், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேலரி இருந்து ஆரம்பிக்கலாம். உங்க உங்க பிடிஎம் ஏடிஎம்க்குலாம் என்ன சேலரி கொடுக்குறாங்க?
எங்க சீனியர் மோஸ்ட் பிடிஎம்க்கு நாற்பத்தி ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்றாங்க.
ஏடிஎம்ஸ்க்கு வந்து thirty three thousand five hundred வராங்க இப்போ ப்ரெசென்ட்.
ம் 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 சரி, அது சீனியர் ஏடிஎம்னா அது என்னது? சீனியர் பிடிஎம்னா?
சீனியர் பிடிஎம்னா டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து ஜாயின் பண்ணாச்சுல்ல, அவங்க சீனியர்.
ம். ம்
A T M to B T M promotion வருது வந்துருச்சுங்க ஸ்டேட்ல.
ம். ம்
அவங்க வந்து கொஞ்சம் ஜூனியரா இருப்பாங்க.
ம் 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 ம்
அவன் நானே ஏடிஎம் டு பிடிஎம் ப்ரமோஷனா வாங்கிட்டேன்.
ம்
நான் வந்து ஜாயின் பண்ணது டூ தௌசண்ட் டுவெல்ல.
ம்
ஆனா எனக்கு ப்ரமோஷன் வந்தது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்.
ம்
ஆனா டூ தௌசண்ட் டுவெல்ல இருக்கிற பிடிஎம் டென் பர்சன்ட் இன்க்ரம் இன்க்ரிமெண்ட் வரும்போது அவன் வந்து சீனியரா இருப்பாங்க.
ம் ம் ஓஹோ, இப்போ எங்க இதெல்லாம் இப்போ வந்து இது வந்து ஒரு டெம்பரரி அசைன்மெண்ட் தான். இது வந்து ஒன்றும் பர்மனன்ட் அசைன்மெண்ட் கிடையாது.
ம். ஆ.
அதனால வந்து அந்த மாதிரி ப்ரொமோஷனு, சீனியர், ஜூனியர்லாம் ஒன்றும் பார்க்கறது இல்ல.
ஓ.
ஒரு வேலை வந்து ஜி ஜூனியர், அதாவது சீனியர் மோஸ்ட் இருப்பாங்க, அவங்க ஜூனியரா வேலை பார்ப்பாங்க.
ம் ம் ஆமாம் சார்.
ஆ, அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆனா நான் வந்து சேலரிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி சொன்னாங்க, ஜூனியர் சீனியர்.
ஆ. ம். அ- அதனால வந்து எங்க ஊர்ல இப்படிதான் இருக்குது. சரி, இப்போ வந்து பரவாயில்ல, எங்க ஊரை விட கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி, என்ன ஆக்சுவலா நீங்க பண்றீங்க உங்க ஊர்ல?
இப்ப
நீங்க இப்போ எங்க ஊர்ல நான் பண்ண நடக்க சொல்லிடுறேன். நாங்க வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம், அப்புறம் இன்டர் எக்ஸ்போஷர் விசிட் கொடுக்குறோம். இதெல்லாம் நான் இதெல்லாம் வந்து என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்றது வந்து பிடிஎம், ஏடிஎம் தான்.
ம்
அப்புறம் அத்மா, அது அத்மாவா இருக்கனால பிடிஎம். இதை தவிர வேற ஏதாச்சும் டிபார்ட்மெண்ட்ல அப்பப்ப என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் செய்வாங்க. நீங்க எப்படி, என்ன உங்க என்ன ஒர்க் பேட்டர்ன் எப்படி?
ஆ இப்போ ப்ரெசென்ட் இதுக்கு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒர்க் பேட்டர்ன். ஆனால் நாங்கள் வந்து எல்லா டெமோஸு, ட்ரைனிங்ஸு, எக்ஸ்போசர் விசிட்டு எல்லாம் நாங்கள் கூட ஆத்மா பிடிஎம் ஏடிஎம் தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சச்சிவாலயம், கிராம சச்சிவாலயம் வந்து வந்துடுச்சு.
ம்.
ஆனால் இங்கே நிறையா அது வந்து ஒரு ஆர்பிகே ஸ்ட்ரக்சர் போட்டுட்டேன். அந்த ஆர்பிகேல ஒரு விஏ இருப்பாங்க.
ம்.
அவன் வந்து அந்த village two thousand five hundred ஹெக்டார்ஸ்க்கு ஒரு விஏ வில்லேஜ் அசிஸ்டன்ட் இருப்பாங்க.
வில்லேஜ் ஆ, அவங்க யாரு அவங்க ஆக்சுவலா?
அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரிக்ரூட்மெண்ட் பண்ணியாச்சு.
கவர்மெண்ட் ஸ்டாஃபா இல்ல? ஓஹோ, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போட்டிருக்காங்க.
ஆ ஒவ்வொரு கிராமத்துக்கு, ஒரு கிராம சச்சிவாலயத்துக்கு ஒரு விஏ.
ம்.
ஆனா டோட்டலா இருக்கிறது ஏபிలో ten thousand six hundred and twenty one கிராம சச்சிவாலயம் இருப்பாங்க.
ம்.
ஆனா விஏஎஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இருப்பாங்க. ஆனா நிறைய வேக்கண்டா இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அந்த வேக்கண்ட் இருக்கிறதுல நம்ம ஆத்மா ஸ்டாஃப் பிடிஎம் ஏடிஎம் வந்து டிப்டேஷன்
ம்.
ஒரு இன்டிகிரேட்டட் கால் சென்டர் வந்து இனா லான்ச் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அந்த கால் சென்டர்ல நம்ம பிடிஎம் ஏடிஎம் தான் வேலை செய்யறாங்க இப்ப ப்ரெசென்ட்.
ம். ம்.
ஆனா அங்க ஸ்ட்ரக்சர் என்னன்னா டோட்டல் ரெண்டு ஷிஃப்ட் இருப்பாங்க. காலையில ஏழு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட், ஒரு மணில இருந்து ஈவினிங் செவன் வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருப்பாங்க.
ம். ம். ம்.
மொத்தமா ஃபிஃப்டி எயிட் மெம்பர்ஸ் வந்து அங்க கால் சென்டர்ல இருப்பாங்க.
ம்.
அந்த கால் சென்டர்ல என்ன வேலை செய்யறாங்கன்னா, ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துட்டான், one double five two five one.
ம்.
அந்த டோல் ஃப்ரீ நம்பர், அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபார்மர் கால் பண்ணியாச்சுன்னா, அவன் வந்து ஃபார்மர் வந்து ஃபீல்ட்ல வந்து கால் பண்ணுனா, அப்ப இங்க call centre call centre executives இருப்பாங்க.
ம். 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 ம்.
ஆனா அந்த கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பிடிஎம், ஏடிஎம் இருப்பாங்க.
ம். ம்.
அவன் வந்து ஃபார்மர் சொல்றாங்க అంటే என்ன எந்த டிசீஸ் இருப்பாங்க, அந்த ஃபார்மர் வந்து போன்ல கேட்பாங்க.
ம். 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 போன்ல கேட்பாங்க.
இப்ப பேடி இருப்பாங்க, பேடில ஸ்டெம்போரர் இருப்பாங்க. அவன் வந்து சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு கரெக்டா தெரியாது அது ஸ்டெம்போரரா எதுக்குன்னு. அவன் வந்து போன்ல பேசுறாங்க, நிறைய பே- பார்க்கவே இல்லை.
ம். ம்.
அவன் வந்து போன்ல மட்டும்தான் சொல்லிட்டான் அது வந்து ஸ்டெம்போரரா.
ம்.
ஆனா நாங்க வந்து என்ன சொன்னாங்க, ஒரு கேபின் மொபைல் நம்பர் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த வாட்ஸ்அப் மொபைல் நம்பருக்கு அவன் வந்து இமேஜஸ்
ம். ம்.
டேக் இமேஜஸ் வந்து எடுத்துட்டு அனுப்பி விடு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த இமேஜஸ பார்த்துட்டு இங்க கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து அவங்களுக்கு சஜஷன் கொடுக்குறாங்க.
ம். ம். Very good, very good. அதாவது நீங்க வந்து ஃபார்மரை வந்து இண்டிவிஜுவலா நீங்க வந்து ஃபேஸ் பண்றீங்க.
ஆ, ஃபேஸ் பண்றாங்க.
அது கால் சென்டர் வச்சிருக்கீங்க.
ஆ.
இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல, ஸ்டேட் லெவல்ல அது?
ஸ்டேட் லெவல்ல பண்றாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப நாங்க வந்து அங்க கால் சென்டர்ல ஒர்க் பண்ண பண்றாங்க.
ம்.
நான் வந்து கடப்பா டிஸ்ட்ரிக்ட்.
ம்.
ஆனா எங்க ஏரியா கிராப்ஸ் போடுறது ஒரு இருப்பாங்க, இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் இன்னொரு கிராப்ஸ் இருப்பாங்க.
ம்.
ஆனா அங்க போனுச்சுன்னா அந்த கால் சென்டர்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கால்ஸ் வர்றாங்க.
ம். ம்.
அதுக்காக ஒரு சிஸ்டம்ல எல்லா கிராப்ஸோட மெட்டீரியல் வந்து அந்த சிஸ்டம்ல இன்க்ளூட் பண்ணியாச்சு.
ம். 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 ம்.
ஆனா எங்க ஏரியால கோகனட் இல்ல.
ம்.
ஆனா எங்களுக்கு கோகனட் பத்தி கொஞ்சம் தெரியாது தெரியாது.
ம்.
அவனு கேட்கிற கோகனட்ல வந்து இந்த பெஸ்ட் வந்துருச்சு.
ம்.
ஆனா நாங்க வந்து என்னன்னா அந்த கண்டென்ட் இருப்பாங்க சிஸ்டம்ல, அந்த கண்டென்ட் பார்த்துட்டு சஜஷன் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அது இல்லைன்னா அந்த கால் சென்டர்ல ஸ்ட்ரக்சர் என்னன்னா சயின்டிஸ்டும் இருப்பாங்க.
ம். ம்.
டாட் சென்டர்ல வந்து ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாங்க, வெட்டர்னரியில வந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து இருப்பாங்க, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாங்க, வெட்டர்னரியில வந்து ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு தெரியாத டவுட்டு நாங்க வந்து அந்த சயின்டிஸ்ட் கிட்ட போய் போன்ல காமிப்பாங்க.
ம். ம்.
அவன் வந்து அந்த போட்டோ இமேஜ் பார்த்துட்டு அவன் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த ரெக்கமெண்டேஷன் உடனே நாங்க வந்து அந்த ஃபார்மருக்கு அனுப்பி விடுறாங்க.
ம். சரி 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 சரி. அதாவது நீங்க கிசான் காலேஜ் இது வந்து ஸ்டேட்ல நடக்குதா, டிஸ்ட்ரிக்ட் நடக்குதா?
ஸ்டேட் லெவல்ல.
ஸ்டேட்ல நடக்குது. நீங்க டிஸ்ட்ரிக்ட்ல வேற என்ன பண்றீங்க?
இப்ப டிஸ்ட்ரிக்ட்ல வந்து
இப்ப நீங்க வந்து ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டீங்க.
ம்.
வில்லேஜ் அசிஸ்டன்ட் வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்?
அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மட்டும்.
மட்டும் தான். வேற எங்க அவங்களுக்கு ஆபீஸ் எல்லாம் இருக்கு?
ஆபீஸா எல்லாம் தனியா இருப்பாங்க.
தனித்தனியா இருக்கு. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஆபீஸ் இருக்கு.
ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஆபீஸ் இருப்பாங்க.
வா, சூப்பரா இருக்கே.
ம்.
அஹ் அருமையான விஷயமாச்சு. ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டருக்கு ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஆபீஸ் இருக்கு.
ம். ஒரு சச்சிவாலயம்னா விஆர்ஓ அதுல தான் இருப்பாங்க.
சச்சிவாலயம்னா புரியல. விஏஓ.
விஏஓ, வில்லேஜ் Village revenue officer, WhatsApp, panchayat secretary.
ஆ. ம்.
அந்த கிராம சச்சிவாலயத்துல மொத்தம் நைன் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் இருப்பாங்க.
ம். ஆ.
Panchayat secretary, digital assistant, welfare assistant.
ம். ம். ஓ! ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆபீஸ் இருக்கும்.
ஆஃபீஸ் இருப்பாங்க.
விஓ ஆபீஸ்ல நீங்களும் இருக்கிறீங்க.
ஆ ஆனா அந்த செக்ரட்டரி சச்சிவாலயம் பக்கத்துல தான் ஆர்பி ஆர்பிகே இருப்பாங்க.
ஆ. ம். ஆர்பிகேனா?
இதே రైతు భరోసా కేంద్రం.
ஆ, ஓகே.
அந்த கிராம சச்சிவாலயத்துல விஏ மட்டும்தான் ஒரு தனியா பில்டிங்.
ரைத்து பவிஷ்யா கேந்திரா. ம்.
பாதி எல்லாம் எட்டு பேரும் அந்த சச்சிவாலயம்ல இருப்பாங்க.
ரைத்துன்னா விவசாயிகள் உதவி மையம்.
ம்.
அ ரைத்து
பரோசா கேந்திரம்.
பரோசா நம்பிக்கை, விவசாயிகள் நம்பிக்கை மையம்.
ஆ கேந்திரம்.
விவசாயிகள் நம்பிக்கை மையம் அப்படி வச்சுக்கலாமா?
ஆ ஆ
அப்படி இருக்கும். பரவாயில்ல. ஒரு அ- அரசாங்கம் வந்து ஒரு விவசாயிக்காக வந்து ஒரு தனியா ஒரு செட்டப் வச்சிருக்குது.
ம் அவனுக்கு அவங்களுக்கு எல்லா இப்ப சீடு வேணும்னா இதுக்கு முன்னாடி மண்டலம் போய் அங்க வந்து ரிஜிஸ்ட்ரேட் பண்ணிட்டு அங்க வந்து போய் எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்ப அது இல்ல.
ம்.
ஆ அந்த ஆர்பிகேக்கு அந்த ஆர்பிகேல போய் அங்க ரிஜிஸ்ட்ரேட் பண்ணி ஆ சீடு எல்லாம் வந்து அந்த ஆர்பிகேக்கே வந்தது.
ம். ம். ம்.
அவன் ஆ இல்ல.
விவசாயி எங்க போக வேண்டிய அவசியம் இல்ல. விவசாயம் அந்த ம்.
ஃபர்டிலைசர் ஆனா அங்கதான் புக் பண்ணணும். பெஸ்டிசைட்னா அங்கதான் புக் பண்ணணும்.
ஃபெர்டிலைசர் ஏன் புக் பண்ணும்? ஃபெர்டிலைசர் வந்து கடையில கிடைக்குது இல்ல?
ஆ கடையில க- கிடைக்குது.
இப்போ நம்ம கிட்ட வாங்குறதுக்கு என்ன லாபம் உனக்கு?
லாபம் ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் கம்மி. அவன் வந்து அந்த ஷாப்புக்கு போய் அந்த மாதிரி.
ம். அதாவது க- இந்த கடையில விற்கிற வேண்டிய ஃபெர்டிலைசர் நீங்களே விற்கிறீங்க.
ஃபர்டிலைசர் வந்து நாங்க தான் பிஏ வில்லேஜ் அக்ரிகல்ச்சர் அசிஸ்டன்ட் வைக்கிறாங்க.
ஆ. ஓ ஓ இது பெரிய வேலையா இருக்கே.
ம்.
ஆ, அப்படின்னா ஒரு ஒரு க- ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிளாக்ல வந்து முப்பது ரெவென்யூ வில்லேஜ்னா முப்பதுக்கு ஆள் இருப்பாங்க.
ஆ, ஆறு ஒரு பிளாக்கி இப்போ லக்கிரெட்டிப்பள்ளி பிளாக் இருப்பாங்க.
ஆ.
அதிலும் பன்னெண்டு ஆர்பிகேஸ் இருப்பாங்க.
ம்.
டுவெல் ஆர்பிகேஸ் இருப்பாங்க.
ம். எங்க ஊர்ல ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது இருக்குது.
ம்.
அதிகபட்சம் நூத்தம்பது வரைக்கும் இருக்குது. ஒரு கிரா- வருவாய் கிராமம், அதாவது நீங்க சொல்ல ரெவென்யூ வில்லேஜ்னா நூத்தம்பது இருக்குது.
ஓ ரெவன்யூ. ம்.
நூத்தம்பதுக்கு அவங்க எங்க போறது?
ஆ கஷ்டம்.
அவங்களே வந்து என்ன பண்றாங்கன்னா அஞ்சு ஆறு ரெவென்யூ வில்லேஜ் வந்து ஒரு V O,
ம் ஆ
village officer, agriculture village village officer இருக்காங்க.
ம்.
வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்காங்க. அஞ்சு ஆறு ஆறு ஏன்னா அந்த இடத்துலலாம் இருக்கு.
ஆ
உம் பெரிய கிராமங்களுக்கு வந்து ஒரு ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கு.
Okay sir. ம்.
மற்ற எல்லாமே வந்து மி- அஞ்சுக்கு ரெண்டுக்கு மூணுக்கு இப்படிதான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா ஒரு கிராமத்துக்கு பூரா பஞ்சாயத்துக்குலாம் சேர்ந்து நீங்க இந்த மாதிரி வச்சிருக்கீங்க. எல்லா செட்டப்பும் இருக்காங்க கிராமத்துல இருக்கு.
ம். ஆ செட்டப் இருப்பாங்க.
அஹ் நல்ல விஷயம் தான்.
ம்.
அப்போ வந்து மெயின் டெப்போல வந்து உங்களுக்கு லோடு கம்மியா இருக்கும்.
ஆ கம்மி தான்.
ஆ,
ஆ ஆனா அவங்களுக்கு நிறைய வேலை இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு கிரவுண்ட்நட் கிராப் போட்டுட்டா அந்த கிரவுண்ட்நட் கிராப்க்கு இவங்க வந்து போய்
ம்.
ஃபோட்டோ எடுக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணும், முன்னாடி தான் ரிஜிஸ்டர் பண்ணும்.
ம். ம். ம்.
இப்போ ரெயின்ஸ் இல்லை, ட்ரவுட் வந்துருச்சு.
ம்.
ஆனா இந்த அவன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாச்சு.
ம்.
அந்த ரிஜிஸ்டர் பேஸ் பண்ணி தான் இவங்களுக்கு காசு வரும், ட்ரவுட் அதெல்லாம் அமௌண்ட்.
ம். ம். ஓ! ம். ஆரம்பத்திலேயே செஞ்சிடுறீங்க. அந்த எனுமரேஷன் மாரியே செஞ்சு வச்சுறீங்க.
சரி, ம் எனுமரேஷன் கிராப் புக்கிங் பண்ணும்.
வந்தா கிராப்பும் எழுதுவாங்க. கிராப் புக்கிங்
அவன் என்ன கிராப் போட்டுட்டு அது கிராப் புக்கிங் பண்ணும்.
ஆ.
அந்த கிராப் புக்கிங் பத்தி தான் அந்த லிஸ்ட்ல இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் ஏதாவது காசு வரும்.
ஆ. ஆ. கரெக்ட்.
அதெல்லாம் இப்ப நிறைய பேர் போடவே இல்லை கிராப்பு.
ம்.
ஆனா கிராப் புக்கிங் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி என்னன்னா மேனுவலா எழுதிப்பாங்க, அவன் கிராப் போடவே இல்லை ஆனா எழுதிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்ப அது கிடையாது.
ம்.
முன்ன எல்லாம் கிராப் புக்கிங் பண்ணும்.
கிராப் புக்கிங்ன்னா பண்ணிட்டு அவன் ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆ, போட்டோ எடுக்கணும்.
ம்.
அதெல்லாம் ஒரு ஆப் இருப்பாங்க.
ஆ.
அந்த ஆப்ல எல்லாம் டேட் வரும், டேட்டா வரும்.
ஓ! அப்போ ஒவ்வொரு கிராமத்துக்கும் பெரிய வேல. ஆனா வந்து ஒண்ணு என்ன ரெண்டாயிரத்து ஐநூறு ஏக்கருக்கு ஒரு இதும்போது ஒரு ஒரு ஐநூறு விவசாயி, நானூறு விவசாயி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான் இருப்பாங்க. ரெண்டாவது அவனுக்கு பணம் வருதுன்னா உடனே ஓடியாந்துருவான்.
ஆ ஆனா ஆ எனுமரேஷன் பண்றதுக்கு அப்புறம் ஒரு ட்ரவுட் சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா அந்த மாதிரி.
பணம் வருதுன்னா வந்துருவான்ல. ஆ. இது நல்ல விஷயம். என்ன விஷயம்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தக்காளி எத்தன போட்டிருக்கான்னு தெரியாது.
ம்
போட்டா ஊர் பூரா போடுவான்.
ம் ம்
இல்லன்னா எவனும் போட மாட்டான். அப்படி இருக்கும்போது, ஆ இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் இருந்துன்னு வச்சுக்கங்க. எ அ விலை ஜாஸ்தி ஆகுதுன்னா எத்தனை ஏக்கர் தக்காளி? நமக்கு எக்ஸாக்ட்டா டேட்டா எக்ஸாக்ட்டா இருக்கும்.
ஆ டேட்டா.
அப்போ எவ்வளவு நெல்லு?
ம்
எக்ஸாக்ட் டேட்டா இருக்கும். ஏன்னா எல்லாம் புக் பண்ணியிருக்கான்.
ம் ஆ
அப்ப நம்மகிட்ட டேட்டா வந்து கரெக்ட்டா இருக்கும். இந்த ஏரியா கவரேஜ் டேட்டா வந்து எல்லாம் வந்து டேட்டா ஒவ்வொரு பயிரும் நீங்க வந்து ஈடு கேப்சர் பண்ணணும்னா இது வெரி வெரி பெரிய வேல.
ஏரியா கவரேஜ் எல்லாம் ம் எல்லாம் வந்து கிராப் புக்கிங் பண்ணுவோம் சார் கண்டிப்பா.
ம். ம். அ கிராப் புக்கிங் பண்ணணும். அது பேர் கிராப் புக்கிங்.
ஆ கிராப் புக்கிங் கண்டிப்பா பண்ணணும்.
நான் இது வந்து நான் எங்க கேள்விப்பட்டேன்னா, இஸ்ரேல்ல தான் இந்த மாரி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஒரு உதாரணத்துக்கு இந்த ஊர்ல நூறு ஏக் நூறு ஏக்கர் தக்காளின்னா, அவன் நூறு ஏக்கருக்கு மேல போட விடமாட்டான். கிடையாது போ போன்றுவான்.
ம் அந்த நூறு ஏக்கருக்கு எங்களுக்கு கிராப் புக்கிங் கண்டிப்பா பண்ணும்.
இல்ல நான் இஸ்ரேல்ல சொல்றது. அது எப்படின்னா, அப்ப நீ ஜாஸ்தி போட்டேன்னா நெறைய தக்காளி விளைஞ்சிரும்.
ம் ம் ம்
தக்காளி விளைஞ்சிட்டு அப்புறம் காசு கம்மியாயிரும். அப்ப கவர்மெண்ட் உனக்கு குடுத்த சப்சிடி வேஸ்ட்டு, தண்ணி வேஸ்ட்டு, கரண்ட் வேஸ்ட்டு எல்லாம் வேஸ்ட்டா போயிரும்ல. அதனால வந்து ப ஃபார்மருக்கு ஒரு ஸ்டேபிளா ஒரு வர்ற மாரி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மாரி நீங்க சொல்ற கிராப் புக்கிங் பண்றாங்க.
ஆ கிராப்.
நாம இன்னும் அந்த மாரி சிஸ்டம் எங்க ஊர்ல இல்ல. ம் சரி.
ம்
நல்ல அருமையான சிஸ்டம் தான்.
ம்
அ இது தவிர வேற என்ன இருக்கு உங்க ஊர்ல ஸ்பெஷல்?
இங்க ஸ்பெஷல்லா இங்க ஒரு ஒரு
இந்த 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 மாரி இந்த நீங்க சொன்னது எல்லாமே எங்ககிட்ட இல்ல. புதுமை தான். நீங்க சொல்ற எல்லாம்.
ம் ஆனா உங்க தமிழ்நாட்டுல நிறைய பிளாக்ஸ் இருப்பாங்க சார்.
ஆமா.
இங்க வந்து கம்மி தான் சார் ஆந்திரால.
ஆ, ஆஹ.
ஆனா இப்ப ஸ்டேட் எல்லாம் டிவைட் ஆயிடுச்சு.
ஆமா.
இப்ப டிஸ்ட்ரிக்ஸ் வந்து தனியா டிஸ்ட்ரிக்ஸ் ஆயிடுச்சு.
ம். நெறைய டிஸ்ட்ரிக்ட் ஆயிருக்கு.
நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாங்க.
அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் கம்மி பிளாக் தான்.
ஆ பிளாக்ஸ் வந்து ஆத்மா வந்து இன்னும் டிவைட் பண்ணல.
ம்.
ஓல்டு ஸ்ட்ரக்சர் தான் ஆத்மா வந்து எல்லாம் சேர்ந்துட்டு ஓல்டு ஸ்ட்ரக்சர் தான் இருப்பாங்க இப்போ ப்ரெசென்ட் ஆத்மா வந்து.
ம். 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 ம்.
அந்த நியூ டிஸ்ட்ரிக்கு ஓல்டு டிஸ்ட்ரிக்கு ரெண்டும் பார்த்துவாங்க.
ம். ம். ம்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். சரி, அம், அ, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அ, வந்து இது அ, வேற ஏதாவது விஷயம் சொல்லணும்னா நீங்க சொல்லலாம்.
ஆனா இங்க டூ மந்த்ஸ் பேக் நாங்க வந்து ஃபார்மர்ஸ் வந்து ஆரோவிலுக்கு எக்ஸ்போசர் விசிட் கூட்டு வந்துட்டோம்.
ம், ம்.
அங்க ஆரோவிலில் ஆர்கானிக் ஃபார்மிங் எப்படி செய்யறாங்க.
பாண்டிக்கு வந்தீங்க. பாண்டி.
பாண்டி ம், Pondicherry Auroville.
Very good, very good. ஆ ம்.
ஆனா நிறைய சூப்பரான பிளேஸ் வந்து அங்க வந்து எப்படி க்ரோ பண்ணணும் ஆர்கானிக்கா, அந்த மாதிரி எல்லா ஃபார்மர்ஸ் காமி காமிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படியே கேவிக்கு கேவிகே புதுச்சேரி அங்கே போயிருப்பாங்க.
ம்.
அவனு என்னென்ன செய்யறாங்க, என்ன வெரைட்டிஸ் போடுறாங்க, அவங்க வந்து எல்லா நல்லா விஷயத்த சொன்னாங்க.
ம்.
அந்த ட்ரைனிங் அவங்க எடுத்துட்டேன்.
ம். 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 ம்.
ஆனா இங்க ஒரு வெரைட்டி பேடி, இங்க ஒரு வெரைட்டி இருப்பாங்க, இன்னொரு சைடு இன்னும் ஒரு வெரைட்டி இருப்பாங்க.
இல்ல, வழக்கமா ஆ, ஆந்திரால பொறுத்த வரைக்கும் ஃபைன் கிரெயின் வெரைட்டிஸ் பேடி போடுவாங்க.
ம்.
ஃபைன் கிரெயின் வெரைட்டிஸ் போடுறதுனால எங்க சைடுல ஆந்திரா வெரைட்டிஸ் ரொம்ப popular.
ஆ N L R variety, N D L R, B P T variety Bapatla.
ah. ah. ம். எல்லா வெரைட்டிஸும் அந்த ரைஸே வந்து ஆந்திரா ரைஸ் அங்க ரொம்ப பாப்புலர். அந்த ஃபைன் கிரெயின் வெரைட்டிங்கிறதுனால ரொம்ப பாப்புலர்.
ம் ஆ ஃபைன். ம். ம்.
அதனால வந்து இப்ப இங்க இங்கே வந்து விவசாயிகள் எப்படி ப்ரொக்ரெசிவா இருக்கிறாங்களா, இல்ல ஒரு நார்மலா இருக்காங்களா, இல்ல ஒண்ணுமே ஒரு அவ்வளவு ப்ரொக்ரெசிவ் இல்லையா? எப்பயுமே ஒரு குரூப்ல வந்து ப்ரொக்ரெசிவா இருக்கிற சிலர் இருப்பாங்க, சிலர் வந்து சுமாரா பண்ணுவாங்க. அஹ் உங்க ஊர்ல எப்படிலாம் எப்படி?
ம். ஆனா எங்க ஊர்ல வந்து அது எல்லாம் என்னன்னா ட்ரவுட் சுச்சுவேஷன் அதிகமா வரும்.
ம்.
எங்க மழை வந்துருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அது வந்து ட்ரவுட் தான்.
ம். ம். இல்ல, அது இப்ப- அது இருக்கட்டும்.
ம்.
ஃபார்மர்ஸ் எப்படி நம்ம சொன்ன உடனே கேட்பாங்களா, இல்ல கொஞ்சம் சொன்னா கேட்க மாட்டாங்க சார் அதெல்லாம் ஒண்ணும்?
இல்ல இல்ல, ஃபார்மர்ஸ் வந்து நாங்க என்ன சொன்னதோ அவன் வந்து கண்டிப்பா என்னென்ன நம்ம கொடுக்கற டெக்னிக்ஸ், சஜஷன்ஸ் எல்லாம் வந்து அவனு செய்யறாங்க.
ம். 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 ரொம்ப சூப்பர் சூப்பர்.
ம்.
இங்க ஆர்கானிக் ஃபார்மிங் எப்படி இருக்கு? இங்க ஆர்கானிக் ஃபார்மிங் நிறைய
ஆர்கானிக் ஃபார்மிங் கொஞ்சம் கம்மி தான்.
ஆ.
ஆனா ரிசல்ட் ரிசல்ட் வரல.
ம்.
ஆனா அப்படியே போகுது.
ம்.
ஆ, அது உடனே வராது ஆர்கானிக் ஃபார்மிங்.
ம்.
இப்போ அவன் ஆர்கானிக் ஃபார்மிங் வந்துச்சுன்னா அவனுக்கு வந்து ஈல்டு வந்து லாஸ் தான் இருப்பாங்க.
ம்.
உடனே அதிகமா வராது.
ம்.
என்னன்னா அது ஆர்கானிக் ஃபார்மிங் நாலு அஞ்சு வருஷம் அப்படியே சேர்ந்துட்டுக்கு அப்புறம் தான் அந்த இம்பாக்ட் வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி இருப்பாங்க சார்.
Okay okay.
ஆனா மில்லட்ஸ் இப்போ கொஞ்சம் மில்லட்ஸ் போடுறதுக்கும் ப்ரமோஷன் பண்றாங்க.
ம். ஆ.
மில்லட்ஸ் வந்து இப்போ international year of millets அது வந்து ட்ரைனிங்ஸ் எல்லாம் வந்து நாங்க ஆத்மா ட்ரைனிங்ஸ் எல்லாம் வந்து அந்த மில்லட்ஸ் பத்தி தான் கொடுத்துட்டாங்க.
Last year international year of மில்லட்ஸ்ல ம். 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 ம்.
என்ன எஃபிஓஸ்க்கு.
ம்.
வந்து நாங்க வந்து கொடுத்துட்டாங்க.
ம்.
எல்லாம் எப்படி போடுறாங்க, அது வந்து K V K scientist, DART centre scientist, A R S scientist அவங்கள வந்து சேர்ந்துட்டு நாங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா இப்ப வந்து ஒரு வீக்கு ரெண்டு விர்ச்சுவல் ட்ரைனிங்ஸ் வந்து போடுறாங்க.
ம்.
அந்த விர்ச்சுவல் ட்ரைனிங்ஸ் வந்து ஸ்டாஃப்க்கு, ஆர்பிகே அசிஸ்டன்ஸ்க்காக.
ம். ம். ம்.
என்னென்ன சயின்டிஸ்ட் வந்து இப்போ சீசன் ஸ்டார்டிங் ஆகும்போது என்னென்ன செய்யணும், எந்த ஃபர்டிலைசர் போடணும், எப்படி கல்டிவேஷன் பண்ணும், சீட் ட்ரீட்மெண்ட், அது வந்து எல்லாம் வந்து இப்போ விர்ச்சுவல் ட்ரைனிங்ஸாக கொடுக்குறாங்க.
ம். ஆ. ம்.
என்னன்னா இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகும், கரீஃப் சீசன் ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம்.
அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகுது முன்னாடி தான் எல்லாம் வந்து விர்ச்சுவல் ட்ரைனிங்ஸ் இப்போ கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
என்னென்ன வெரைட்டிஸ் போடணும், எந்த சீட் சீட் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணும், அது.
ம்.
ஆனால் ஆனால் இன்னொரு சைடு வந்து நாங்கள் வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு ரெட் கிராமில் வந்து டிரான்ஸ்பிளான்டிங் மெத்தட்.
ம்.
அந்த டிரான்ஸ்பிளான்டிங் மெத்தடில் வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க ஆந்திரால.
ம். ம்.
ஒரு ஏக்கருக்கு பதினாலு கிண்டால் வரும்
ம். ம்.
இந்த ரெட் கிராம் டிரான்ஸ்பிளான்டிங் மெத்தட்.
ம். ம். ம்.
ஆனா ஃபார்மர் கொஞ்சம் நர்சரி போகணும்.
இல்ல, ஆக்சுவலா வந்து ரெட் கிராம் டிரான்ஸ்பிளான்டிங் எங்க பக்கம் தான், ஒசூர் தான் ஒரு பிகினிங் ஸ்டார்ட் பண்ணது.
ம்.
ஆனா ஒசூர் ஒசூர் ஒரு ஒரு டென் இயர்ஸ்.
எந்த இயர்ல பண்ணியாச்சு சார்? ஓகே சார். நாங்க வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு.
Ten year டென் இயர்ஸ் மேல இருக்கும்.
ம்.
More than two thousand ten eleven அந்த பீரியட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். நாங்க வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு.
அது வந்து முதல்ல பாப்புலரைஸ் வந்து அவங்க ஃபார்மர்ஸ், இயற்கை விவசாயிகள் வந்து நேச்சுரலா பண்ணிட்டு இருந்தது.
ம்.
இப்போ மழை வரவும் வராம இருக்கும்.
ம்.
அப்ப எப்படி அவன் நினைச்சு விதை போடுறது? அதுக்காக நான் நர்சரி ரெடி பண்ணிட்டேன்னா நல்லா மழை வந்தோடனே எடுத்து வச்சிடலாம்.
ஆனா டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம் அதிகமா போடுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ம்.
அதனால வந்து ம- அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்புறம் கவர்மெண்ட் பார்த்துட்டு அதை வந்து கவர்மெண்ட்டே ஒரு ஸ்கீமையும் கூட போட்டாங்க.
ம்.
ம்.
Okay sir.
அதனால
இங்க ஃபார்மருக்கு ஸ்டேட் லெவல் அவார்டு வந்துடுச்சு அந்த ரெட் கிராம் டிரான்ஸ்பிளான்டிங்ல.
ம். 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 எங்க இதுல கூட அந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. எங்க இதுல லாஸ்ட் இயர் நாலு அவார்ட்ஸ் வாங்கினாங்க.
ம். ம்.
ஸ்டேட் லெவல் அவார்டும் வாங்கினாங்க. ம்.
ஆனா இந்த இந்த ரெண்டு வருஷம் கொஞ்சம் ட்ரவுட் சுச்சுவேஷன் வந்துருதுக்குல கொஞ்சம் கம்மியா இருப்பாங்க.
ம். ம். இப்போ எங்களுக்கு எப்படின்னா ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் ஒரு ட்ரவுட் வரும்.
ம்.
ஒரு வருஷம் ஃபுல் ஹெவி ரெயின்ஸ் வரும்.
ம்.
ஒரு பக்கம் ஃபோர்த் இயர் ஃபிஃப்த் இயர் கொஞ்சம் ட்ரவுட் வரும். லாஸ்ட் இயர் கொஞ்சம் மைனஸ் தான் ட்ரவுட்ல.
ம்.
இப்போ கொஞ்சம் சம்மர் ரெயின்ஸ் கொஞ்ச நாள் எல்லா கிராப்லாம் தப்பிச்சிட்டு இருக்கு.
ம்.
அஹ் இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு நல்ல ரெயின்ஸ் வரும்னு சொல்லி ஒன் not six percent சொல்லி கவர்மெண்ட்ல ப்ரிடிக்ட் ஐஎம்டியில் predict predict பண்ணியிருக்காங்க.
I am okay.
அதனால வந்து ஓரளவு நல்லா வரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம். ம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் நாகிரெட்டி.
ம்.
தமிழ்ல பேசுனதுக்கு சந்தோஷம். நீங்க அங்க படிச்சதுல வந்து அப்படியே மறக்காம அப்படியே கொண்டாந்தீங்க.
ம்.
ரெண்டாவது நிறைய விஷயங்கள் உங்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஆனா உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள், புது புதிய விஷயங்கள், உங்க மெத்தட் ஆஃப் ஒர்க்கிங் டிஃப்ரெண்ட். உங்ககிட்ட இருந்து எல்லாம் என்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை நாங்க எடுத்துக்கலாம்.
ஓகே சார். கண்டிப்பா.
இது வந்து சும்மா ஒரு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அது வந்து நம்ம வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதுக்காகவோ இது சிஸ்டர் அந்த பெஸ்ட் அவர்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு அஹ், பக்கத்துல ஒரு மாநிலம் இருக்குது, அந்த மாநிலத்துல என்ன நடக்குது, என்ன சமாச்சாரம், எப்படி ஒர்க் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இது.
ம்.
ரொம்ப நன்றி. ஆல் the best உங்களுக்கு. ஆல் the best உங்களுடைய உங்களுடைய உங்க உங்க ஃபோன் நம்பர் எழுதி சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் எங்க என்னோட number eight zero one nine four nine zero one seven three இது என்னோட நம்பர்.
ம் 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 ஓகே, எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நாள் நாகிரெட்டியோட மறுபடியும் நீங்கள் ஏதாவது தொடர்புன்னா தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.